நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்களுக்கு திடீர் திருப்பமுனையாக அவங்க பாபு, அதாவது அவங்க அண்ணன் திடீர் கல்யாணம் பண்ண போகிறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி எப்போ பார்த்தாலும் போயிட்டு வெண்பா வெண்பான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு பக்கமே போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்று இருக்காங்க. கூடவே அரவிந்தும் போயின்னு இருக்காங்க. இந்த விஷயம் அரவிந்த் இருந்துன்னு எனக்கு சரியாக பரலை மாப்பிள்ள, இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்டதும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல், சரி ஓகே இதுக்கு மேலே நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு நைட்டு 10 மணிக்கு அரவிந்துக்கு ஃபோன் பண்ணி, அரவிந்த் நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வந்துருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்காம மாப்பிள்ளை குளத்தில் வந்து சேரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அவரும் ஒரு பக்கம் ஆர்வமாக எக்ஸைட்மெண்ட்டோட வந்துடுறாரு. மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இவங்க சொன்னதெல்லாம் கேட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு கரெக்டாக மல்லியும் அங்கே வந்துடுறாங்க. மல்லி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னென்ன எதுக்கு என்ன இவ்வளோ சீக்கிரம் கூப்பிட்டு வந்தீங்க, என்ன ரெடி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உனக்கு கல்யாணம் பண்ண போகிறோமா, இதுக்கு மேலே உன்னை பொத்தி பொத்தி பத்தி பத்தி பார்த்துக்க முடியாது, உனக்கு கல்யாணம் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னென்ன சொல்கிறீங்க, என் வாழ்க்கையில் இன்னும் சாதிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் அதே சமயத்தில் கரெக்டாக காரில் போயின்னு இருக்கிற போது திடீர்னு அந்த ராஜேஸ்வரி அவள் வந்து அட்டை நின்றா. ஏய் அடியே நீ அடி, எப்போ பார்த்தாலும் விஜய் பின்னாடி சுற்றின்னு அவன் பின்னாடி இவன் பின்னாடின்னு சொல்லிட்டு இப்போ ஒருத்தனா எப்படி நீ ஊருக்கே ஆயிட்டுமா இல்லை எப்படி எனக்கு தெளிவாக சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யாரை பார்த்து என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாபு பலான்னு ரெட்டி அடிக்க, உடனே என்ன பார்த்து என்னடின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டை எடுத்து பொட்டுன்னு வச்சு போடுறா. அடாடாடாடா பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. ராஜேஸ்வரி அப்படியே மயக்கம் போட்டு விடுறா. அந்த பக்கம் வந்து அக்கான்னு காரில் இறங்கி ஒரு பக்கம் ஓடி வராரு. நம்ம விஜய்க்கு வெளியே நடந்தது எதுவுமே தெரியாது. அதனால் வந்து என்னக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னோட தம்பி பாவம், என்னோட தம்பியோட பொண்ணு உன் மேலேயே பாசமாக இருக்கா, நீ தான் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு, என்ன கண்ட கண்ட நாயெல்லாம் பார்த்துட்டு தான் என் வேலையா, நீ என்ன அவனுக்கு அக்காவா இல்லை மாமாவா, இப்படி தான் ஊரெல்லாம் செட்டப் பண்ணி விட்டுங்கிறியா கல்யாணம் ஆனவனுக்கு, இன்னொரு கல்யாணம் பண்ணணும் இன்னொரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ விஜய் நான் அப்படி சொல்லவே இல்லை, நிறுத்து மல்லி, நீ பேசினாலும் பேசியிருப்ப, ஏன்னா உனக்கு தான் மற்றவங்க மனசை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாதே, மற்றவங்க மனசை நோவடிக்குதுன்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமே, நீ எதுவும் பேசாத நீ எதுவும் பேசாத நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாவே சொல்லி ரொம்பவே நோகடிக்கிறாரு. இதனால் மனசுடைஞ்சு போன நம்ம மல்லி இருந்து என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் ஒரு பக்கம் சுற்றின்னு இருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து சிரிச்சுனே போகிறா. அப்படியே தலையில் ஒரு கட்டை கட்டினா அப்படியே மாசாக போகிறா. ஏய் சொன்னல்லடி உன்னியும் விஜய் ஒரே அடியை பிரிப்புன்னு வந்த உடனே எப்படி பிரிச்சு பார்த்தியா, விட்டு போட்டு அப்படியே சும்மா ரூட் மேப்பை போட்டு ரோட்டை போட்டு அப்படியே ரோட்டில் காரை ஓடுறதுல நான் ஸ்பெஷலிஸ்ட் அடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறா. இதை கேட்கும் போது கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. பாபுன்னு இதெல்லாம் தேவையை சொல்லி பார்க்கலாம், அடுத்து உன் குடும்பத்துக்குள்ளே போனதுனால எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானம், எவ்வளோ துக்கம், எவ்வளோ துயரம், எவ்வளோ வேதனை பார்த்தியா, இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி நம்மளை அவமானப்படுத்தி துரத்தி அடிக்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு மீண்டும் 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 போய் அசிங்கம் பண்ணணும்னு எதனா வேண்டுதல் இருக்கா, எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ணுற, நான் உன் அண்ணனை இருக்கணுமா வேணாவா, இல்லை ஒரே அடியாக போயிட்டா சொல்லு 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 சொல்லுன்னு கேட்க, சரி இதுக்கு மேலே யாரையும் தொல்லை பண்ணல, நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் சரி எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாக சொல்கிறாரு.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனும் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.